Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்பவே பயனுள்ள பதிவு தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா முட்டி வலி, குதிங்கால் வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி வலிகள் இருக்கும். இதுக்காக நம்ம டேப்லெட்டு, ஆயின்மெண்ட் இந்த மாதிரிலாம் வாங்கி போட்டுக்குவோம். அந்த மாதிரி இல்லாமல் அந்த காலத்துலலாம் நம்ம பாட்டிங்க செஞ்ச வைத்தியத்தை தாங்க இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். குதிங்கால் வலி வந்து உடனே வந்து உங்களுக்கு ரிலீஃப் ஆகுங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோவுக்கு தேவைப்படுற முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா இதுதாங்க, எருக்கன் இலைங்க. ஊதா கலரில் பூ பூத்துருக்கு பாருங்கள். இதுதாங்க எருக்கன் செடின்னு சொல்லுவாங்க. இதில் உள்ள இலைகளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி குதிங்கால் வலி, கால் வலி, முட்டு வலி எல்லாத்தையுமே வந்து நீக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு செங்கல் எடுத்துக்கோங்க. அந்த செங்கலை வந்து இது மேலே வச்சுருங்க. ஸ்டவ் மேலே வச்சு செங்கலை நல்லா ஹீட் பண்ணிக்கணுங்க. மேலே வந்து நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா ஹீட் தெரியாது, அடிப்பக்கம் மட்டும் தான் நல்லா ஹீட் ஆகும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை ஹீட் பண்ணிக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ரொம்பவே கவனமாக துணியை வச்சு இந்த கல்லை வந்து தூக்கிக்கணுங்க. நல்லா கொஞ்சம் திக்கான துணியாக பார்த்து தூக்குங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு கை சுடாது. ஏன்னா கல் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கும் அடிப்பாகத்தில். அதனால் பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு இடத்துல வச்சிடலாம். வச்சுட்டு இதோட பின் பக்கம், அதாவது நம்ம ஹீட் பண்ணோம்ல அந்த பக்கத்தை வந்து திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ வந்து மேல் பக்கத்தில் இருக்குது, நான் அடிப்பக்கத்துக்கு திருப்பி போட்டுக்கிறேன். அதாவது ஹீட்டான பக்கத்துக்கு நம்ம திருப்பி போட்டுக்கணும். இப்போ இதில் எருக்கன் இலைகளை ஒரு அஞ்சு இலைகளை இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாங்க. வைக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வைங்க, செங்கல்ல கைப்படாமல் இந்த மாதிரி எல்லா பக்கமும் வந்து செங்கல் வந்து மறைக்கிற அளவுக்கு இந்த இலைகளை வச்சு விட்டுடலாம். இப்போ இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டுங்க. இந்த செங்கலோட சூடு வந்து அந்த இலைகளில் ஏற ஆரம்பிக்குங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ அதுக்குள்ளே வந்து நமக்கு எங்கெங்கெல்லாம் வந்து வலி இருக்கோ குதிங்காலில் அந்த பக்கத்துலலாம் வேப்ப எண்ணெய் இருக்குது பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி எல்லா பக்கமும் தடவிட்டுக்கலாங்க. சில பேருக்கு அந்த பாதம் ஃபுல்லாகவுமே வலிக்கும், சில பேருக்கு இந்த குதிங்கால் மட்டும் வலிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு எங்கே வலி இருக்கோ அந்த இடங்களில் வேப்பெண்ணெயை தடவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இலை வந்து நல்லா சூடாயிருங்க. அப்போ வந்து இந்த மாதிரி கால்களை வந்து எங்கெல்லாம் வலிக்குதோ அங்கே வந்து இந்த மாதிரி வச்சு வச்சு எடுக்கணுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா செங்கல்ல கால் பற்றக்கூடாதுங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு குதிங்காலில் வலி அதிகமாக இருக்கிற பட்சத்தில் இது வந்து ஒரு சூடாகவே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு நல்லாவே வலி கேட்கும். இப்படி குதிங்காலெல்லாம் வலி இல்லாமல் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா நான் வைக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு அந்த இலை வந்து ரொம்பவே ஹீட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்தாலே போதுங்க, உங்களுக்கு சூப்பராக வந்து உடனே உங்களுக்கு குதிங்கால் வலி ரிமூவ் ஆகிருங்க. நீங்கள் ஒரு டைம் வந்து இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வந்து தெரியும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அடுத்து இந்த செங்கல் மேலே உள்ள அந்த இலைகளை வந்து நம்ம எடுத்துடலாங்க. இதை வச்சு ஒரு ஆயில் ரெடி பண்ண போகிறோம். இந்த ஆயிலை நீங்கள் குதிங்கால் வலி மட்டும் இல்லாமல் இடுப்பு வலி, மூட்டு வலி, கால் வலி இந்த மாதிரி வலிகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வலி வந்து உடனே குறையுங்க. இந்த ஆயில் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் வேப்பெண்ணெய் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
இது கூட வந்து நம்ம அந்த எடுத்து வச்சுருந்த பாருங்கள் இலைகள், அதுலேருந்து ஒரு மூணு இலை மட்டும் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் இதை வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இலைகள் எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வந்துருங்க. அந்த அளவுக்கு நம்ம இந்த எண்ணெயை காய்ச்சி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து லைட்டாக வந்து புகை வர ஆரம்பிக்குங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிக்கலாம். இதை இறக்கிட்டு நல்லா வந்து ஆற விட்டுருங்க. அதாவது ரொம்ப ஆற விட வேணாம், ஒரு வெது வெதுப்பான சூட்டில் ஆற விட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குங்க. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி ஒத்தடம் கொடுக்குறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம அந்த வருத்தம் பாருங்கள் இலைகள், அந்த இலைகளை மட்டும் நம்ம அந்த காட்டன் துணியில் வச்சு ஒரு மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கலாங்க. கட்டிக்கிட்டு இதை வந்து நம்ம வலியுள்ள இடங்களுக்கு வந்து அந்த எண்ணெய் இருக்குது பாருங்கள், வெது வெதுப்பான எண்ணெய், அதை தொட்டு தொட்டு நம்ம வந்து ஒத்தடம் கொடுக்கணுங்க. இதை உங்கள் மூட்டில், கால்களில், இடுப்பு பகுதிகளில், அதுக்கப்புறம் குதிங்காலில், இது மாதிரி எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அந்த இடங்களுக்கு இந்த மாதிரி வெது வெதுப்பான ஆயிலை வந்து நம்ம தொட்டு ஒத்தடம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வலி வந்து உடனே வந்து குறைய ஆரம்பிக்குங்க. இந்த ஆயிலை நீங்கள் ஒரு டைம் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு வலிக்கும் போதெல்லாம் அந்த ஆயிலை கொஞ்சமாக வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து சூடு பண்ணிவிட்டு வெது வெதுப்பாக இருக்கும்போது இந்த மாதிரி தொட்டு ஒத்தடம் கொடுக்கலாங்க. இது நல்ல ஒரு பலன் அளிக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து குதிங்கால் வலிக்கு இன்னொரு மெத்தடும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். பாத்திரத்தில் வந்து இந்த அளவுக்கு தண்ணி வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு எருக்கன் இலைகளை இந்த மாதிரி பிச்சு போட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சோன்னே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியோட கலரே வந்து க்ரீன் கலராயிருங்க. அந்த அளவுக்கு இதோட எசன்ஸ் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கிரும். இப்போ நல்லா கொதிச்சோன்னே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பெரிய பாத்திரம் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பவுல்லேருந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக வந்து நார்மல் வாட்டர் வச்சுருக்கேன். இப்போ இதோட வந்து நம்ம கொதிக்க வச்சோம் பாருங்கள் அந்த இலையோட தண்ணி, அதை வந்து அப்படியே சேர்த்துக்கணுங்க. அந்த அதாவது அந்த இலைகளோடைய அந்த தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம பாதங்களை வந்து அப்படியே வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம வச்சுருக்கும் போது பார்த்தீங்கன்னா குதிங்கால் வலி வந்து இருந்த இடமே தெரியாமல் ஓடி போயிருங்க. இதுவுமே சூப்பரான ஒரு மெத்தடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து அந்த எருக்கன் செடியில் பால் மாதிரி வருங்க. அதை வந்து நம்ம முள் குத்துன இடத்துல வச்சோம்னா அந்த முள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். அதனால வந்து சீல் பிடிக்காமல் அது வந்து கிளியர் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. நான் தெரியாமல் உங்ககிட்ட சொல்லக்கூடாது. நீங்கள் அது மாதிரி ஏதாவது அந்த காலத்திலலாம் செய்வாங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏதாவது அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் நம்ம பாட்டி தாத்தாலாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதுக்கு வந்து அவங்களோட போன் ஸ்ட்ரென்த்து தாங்க காரணம். அந்த ஆனால் வந்து நம்ம இப்போ வந்து குனிஞ்சிட்டு நிமிர்ந்தாலே நமக்கு இடுப்பு பிடிச்சிக்குதுங்க. அந்த அளவுக்கு நம்மளோட உடம்பு இப்போ இருக்குது. இதுக்கு வந்து நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா கால்சியம் தான் முக்கியமாக. கால்சியம் வந்து நம்ம பாலில் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சிட்ருப்போம். ஆனால் பாலை விட அதிகமான கால்சியம் வந்து இன்னும் நிறைய பொருட்கள்ல இருக்குங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கேழ்வரகுங்க. இந்த கேழ்வரகு ராகியில் வந்து அதிக அளவு பாலை விட கால்சியம் இருக்குங்க.
இப்போ இந்த ராகியை நம்ம உணவில் எப்படி சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறத ஒரு ரெசிபியாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா இன்னொரு கால்சியம் அதிகமுள்ள உணவுன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரைங்க. இந்த முருங்கைக்கீரையும் இந்த ராகியும் வச்சு தாங்க நான் இன்றைக்கி ஒரு ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன். இது ரெண்டுமே நம்ம சேர்த்து உணவில் எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு தேவையான கால்சியம் சத்து போதுமான அளவுக்கு நமக்கு கிடச்சிருங்க. வீக்லி வந்து டூ டைம்ஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு எலும்பு பிரச்சனை, தேய்மான பிரச்சனை, இடுப்பு வலி, முதுகு வலி இந்த மாதிரி எந்த ஒரு வலியுமே வராமல் இருக்குங்க. போன்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பையும் சேர்த்து கடலைப்பருப்பும் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே இது கூட சேர்த்து லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. ரொம்ப வந்து ப்ரௌனாக வதங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வதங்கி வந்துடும். இப்போ அது நல்லா வதங்கினோன்னா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. அடுத்து ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கணுங்க. என்கிட்ட ராகி மாவாக இல்லை ராகியாக இருந்துச்சு, அதை வந்து நான் மிக்சியில் பொடி பண்ணிவிட்டு சலிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட ராகி மாவே இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருந்தோம் பாருங்கள் அந்த கீரை, அதை வந்து இதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பதத்துக்கு பசைஞ்சு எடுத்துக்கணுங்க. தண்ணி சேர்க்குறது பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க வச்ச வெந்நீர் சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி சேர்க்க வேண்டாம். கொதிக்க வச்ச வெந்நீர் சேர்க்கும் போது தான் நமக்கு அடை வந்து நல்லா சாஃப்டாக வருங்க. அதனால் கொதிக்கிற தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதோட சூடு வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கையை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அடுத்து இதில் லாஸ்ட்டாக அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே கீரை வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் மாவுக்கு தேவையான அளவு அளவு மட்டும் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம காஞ்ச மிளகாயை மிக்சியில் போட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக பொடி பண்ணி எடுத்தால் அதாங்க சில்லி ஃப்ளேக்ஸ். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு டைம் வந்து எல்லா பக்கமும் நல்லா வந்து அந்த சால்ட்டு உப்பும் சில்லி ஃப்ளேக்ஸும் மிக்ஸ் ஆகுற மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். பதம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணுங்க. ரொம்ப ரொம்ப வந்து திக்காகவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது மாவு, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாதுங்க. இந்த பதத்துக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு அடை வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ அடுத்து ஒரு வாழை இலையை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட வாழை இலை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஆயில் கவர் இருக்குது பாருங்கள், அது கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக வந்து அடை மாவு வச்சுட்டு இந்த மாதிரி தட்டி விட்டுக்கணுங்க. ரொம்ப வந்து தின்னாக இருக்கக்கூடாது, திக்காகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு சென்டரில் வந்து இந்த மாதிரி சின்னதாக வந்து ஓட்டை மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம தோசைக்கல்ல நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி போடும்போது நமக்கு ஈஸியாக வந்து அந்த மாவு வந்து விழுந்துடும் தோசைக்கல்ல. இப்போ இது ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆயில் விட்டுட்டு சென்டர்லேயே வந்து இந்த குழியிலையும் ஆயில் விட்டுக்கணுங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டு மறுபடியும் அந்த பக்கமும் வெந்த பிறகு நம்ம எடுத்துடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நமக்கு நல்லா வெந்து வந்துருங்க. ஏன்னா நம்ம சுடு தண்ணி ஊற்றி வேற மாவு பிசைஞ்சிருக்கிறதுனால சீக்கிரமாக இந்த கேழ்வரகு மாவு வெந்துருங்க.
இப்போ ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். அடுத்து இன்னொரு மெத்தட்லையுமே நம்ம இந்த அடை ரெடி பண்ணலாங்க. நம்ம தோசைக்கல்லை டேரெக்டாக வந்து அந்த அடை மாவை வந்து இந்த மாதிரி நல்லா உருட்டி விட்டு அந்த தோசைக்கல்லை வச்சு தட்டி விட்டுக்கலாங்க. கைகளால் இந்த மாதிரி தட்டி விட்டு கூட நம்ம போட்டு எடுக்கலாம். ஆனால் இது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுக்கணுங்க, இல்லைனா வந்து கை சுட்டு விட்டுரும். உங்களுக்கு வந்து பிகினஸாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த வாழையில இல்லைன்னா அந்த ஆயில் கவரை வச்சு செஞ்சு பார்த்துக்கோங்க ஃபஸ்ட்டு. நீங்கள் கொஞ்ச நாள் பழகிட்டிங்கன்னா நீங்கள் டக்கு டக்குன்னு இந்த மாதிரி டேரெக்டாகவே போட்டு எடுத்துடலாங்க. இப்போ இதே மாதிரி நான் எல்லா மாவுலையும் அடை ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க. சூப்பரான ரொம்பவே ஹெல்த்தியான கேழ்வரகு முருங்கைக்கீரை அடை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நான் புட்டு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்குன்னு. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதே நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கு, அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட நீங்கள் தேங்காய் சட்னி, கார சட்னி இந்த மாதிரி சட்னி வகைகள் கூட யூஸ் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி சாம்பார் தாங்க வச்சுருக்கேன். சாம்பாரோடையும் சர்வ் பண்ணால் சூப்பராக இருந்துச்சு. அதிகமான கால்சியம் சத்து நிறைஞ்ச இந்த அடையை நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு டைம் எடுத்துக்கலாங்க. வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபிங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன குறிப்புகள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான ஹோம் ரெமடிஸ் வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம புதுமை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.